நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 65 சென்ட் உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட் பேஸில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாலப்புதூர் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. அது இதுதான் பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 120 அடி வருங்க. மெயின் ரோட்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளே வரலாம். நல்ல ரோட் பேஸ் கிடைக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு, பெட்ரோல் பங்க் போடுறதுங்க, காம்ப்ளெக்ஸு இல்லை குடோன் பர்பஸ்க்கெலாம் அருமையான லேண்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோர்வே ட்ராக் ஆக போகுதுங்க. ஃபோர்வே ட்ராக் ஆனால் இன்னும் வேல்யூ ஏறிடுது. பூமி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டுருக்கோங்க, டைமண்ட் வலைங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சென்ட் 3 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.